இப்படி திடீர்னு அவர் வீட்டுக்கு வருவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா, அவருக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது அப்படின்னு இங்கே மீனா கிட்ட முத்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவுமே எனக்கும் அதாங்க புரியல, ஆனாலும் அவர் நம்ம வீட்டை ரொம்ப கண்காணிக்கிறாரு அப்படின்றது மாதிரி தான் எனக்கு தோணுது. அன்னைக்கே நல்லவர் மாதிரி தான் பேசினாரு, இப்போ கூட அவர் வட்டி பணம் எதுவும் கேட்கலையே, வட்டி பணத்துக்கு பதிலாக அசல் பணத்தை தானே இங்கே மாதம் ஒரு லட்ச ரூபாயை திருப்பி கொடுக்க சொல்றாரு, நாமளும் அவரையும் புரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு மீனா சொல்ல, சொல்றதெல்லாம் சரிதான் மீனா, ஆனாலும் அடிக்கடி கையெழுத்து கேட்டு வந்து வீட்டில் நிற்கிறதா எனக்கு எதுவும் சரியா படலை அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவும் அந்த யோசனையில தான் இருக்காங்க. உங்க வீட்டில் சிந்தாமணியும் இங்கே ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி சொல்றாங்க, இப்போ என்ன ஆண்டி பண்றது, எடுத்த வீடியோ உங்ககிட்ட இருக்கு ஓகே தான், ஆனா இப்போ நம்ம அதை வச்சு எப்படி நான் அந்த வீட்டுக்குள்ள போக முடியும், நிச்சயமா ஆண்டி என்னைய மனோஜ் கூட சேர்த்து வைக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்ல, நீ மனோஜை பார்த்து தனியா பேசு, அவன் மனசை மாத்துறதுக்கு உன்னால முடிஞ்சதை நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்ல, ஓகே ஆண்டி அப்படின்னு இங்க ரோஹிணி சொல்லிட்டு கிளம்புறாங்க. வீட்டில் அங்கே சிந்தாமணி கூட இருக்க அந்த ஆள் வந்துட்டு, என்னக்கா நீ எதுக்குக்கா தேவையில்லாமல் இந்த விஷயத்துல எல்லாம் தலையிட்டு இருக்க, அந்த ரோஹிணி அவ புருஷன் கூட சேர்றா இல்லை சேரல அதை பத்தி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது, டேய் எனக்கும் அதை பத்தி எந்த யோசனையும் இல்லைடா, எனக்கு தேவை அந்த விஜயாவுடைய வீட்டு பத்திரம் என் கைக்கு வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும், அதுக்காக தானே அந்த ஃபினான்சியருக்கு கால் பண்ணி இங்கே மனோஜால எதையுமே செய்ய முடியாதுன்னு நானும் இங்கே சொல்லவும் செஞ்சேன், அவங்கிட்டேருந்து தானே இந்த மனோஜ் முப்பது லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கான், இப்போ அதுக்கு பதில் கையெழுத்தா இங்க விஜயாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பா, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை, அந்த பணத்தை திருப்பி தரேன்னு விஜயா இங்க வாக்கு கொடுத்துருக்கணும், அதை தானே இப்போ ஃபினான்சியர் ஃபோன் பண்ணி நம்மகிட்டையும் சொன்னாரு அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரிதான்க்கா, நீங்க சொன்ன மாதிரி அவருடைய பணம் அவருக்கு கிடைக்கணுன்றதுக்காக அந்த வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டாரு, இப்போ அதை வச்சு நாம என்னக்கா பண்ண முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிந்தாமணி சொல்றாங்க, டேய் இன்னமும் அடி முட்டாளாவே இருக்க, அந்த முப்பது லட்ச ரூபா பணத்துக்கு இந்த விஜயா எங்கடா போக முடியும், விஜயா என் கையை எதிர்பார்த்து என்கிட்ட தான் வந்து நிற்க முடியும், அதுக்கு தானே முன்பணமா எண்பதாயிரம் பணத்தை அவ கையில கொடுத்துட்டு வந்தேன், கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு அவ கையில கொடுத்ததெல்லாம் எதுக்காக, என்கிட்ட பணம் இருக்கு எப்போ வேணாலும் உதவின்னு வந்து கேட்கணும், அதை நிற்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தானே அப்படின்னு இங்கே சிந்தாமணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ கரெக்டாக அந்த நேரத்தில் தான் விஜயா கால் பண்ணுறாங்க. விஜயா கால் பண்ண உடனேயே சிந்தாமணி கால் அட்டன் பண்ண, சொல்லுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்ல, நான் உங்களை உடனே பார்க்கணும் சிந்தாமணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாஸ்டர், நம்ம கோவிலை மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிந்தாமணி கால் கட் பண்ண, பாத்தியில ஃபினான்சியருக்கு நாம போட்ட தூபம் இப்போ எந்த அளவுக்கு வந்து நிற்கிதுன்னு பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சிந்தாமணி கிளம்பி இங்கே நேராக விஜயா பார்க்கறதுக்காக போகிறாங்க. விஜயா பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையில கண்கலங்கி நிற்க, என்னாச்சு மாஸ்டர், ஏன் இப்படி கண் கலங்குறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிந்தாமணியும், இல்லை என்கிட்ட இப்போதைக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது, மனோஜால அதை இப்போதைக்கு திருப்பி கொடுக்கவும் முடியாது, அந்த ஆள்கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் தூக்கி வீசணும், அந்த ஆள் முகத்துல வீசணும், என் பையனை வீட்டு தேடி வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டு போயிட்டான், என்னால் அதை சகிச்சுக்கவே முடியலை, மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபான்றத இங்கே என் பையனால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. அவன் இருக்க மனநிலைமையில் அவனால் ஷோரூம் கூட போக முடியலை. அதனால தான் சிந்தாமணி நான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாஸ்டர் நீங்கள் போய் இப்படி கண்கலங்கி நிற்கிறீங்க? என் மனசே இது தாங்க மாட்டுது. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க மாஸ்டர்னு சொல்ல, எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா கடன் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்ல, என்ன மாஸ்டர் நீங்கள் இதை கேட்க இவ்வளோ தயக்கப்படுறீங்க? முப்பது லட்ச ரூபா தானே, அதை நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சிந்தாமணி, இவ்வளோ பெரிய உதவியை நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, சரிங்க மாஸ்டர், முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிந்தாமணியை கட்டி பிடிச்சி கண்கலங்குறாங்க விஜயாவும். நீ இந்த நிலைமையில என்கிட்ட வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் விஜயா. ஆனால் உன்கிட்ட உடனே வீட்டு பத்திரத்தை கேட்டு என்னால் நிற்க முடியலைல்ல, இரு அதுக்கும் ஏற்பாடு பண்ணுறேன்னு நினச்சிட்டு எங்கள் சிந்தாமணியும் இருக்காங்க. வீட்டுக்கு வர விஜயா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. விஜயா, என்ன விஜயா அவசரப்பட்டு நீயும் ஏதேதோ வேலைகளை பார்த்துட்டு இருக்க? ஆமாம், இப்போ பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியே போனேன். ஆமாம், பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா? பணத்துக்கு கொடுத்தாதான் வீட்டு பத்திரத்தை கொடுப்பேன்னு அவரும் வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. இப்போ வீட்டு பத்திரம் அந்த ஆளு கையில் இருக்கு. முப்பது லட்ச ரூபா பணத்தை உன்னால் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்ல, என்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக தான் நான் என் வீட்டு பத்திரத்தை மீட்கவும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்கன்னு அங்கே மனோஜ் கேட்க, முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே அதிர்ந்து போய் விஜயாவை பார்க்க, சிந்தாமணி எனக்கு முப்பது லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்காருங்க. அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த ஃபினான்சியர் கிட்ட கொடுத்துட்டு என் வீட்டு பத்திரத்தை நான் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, எந்த விதமான கையெழுத்து இது மாதிரி எதுவுமே இல்லாமலா அந்த சிந்தாமணி உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படின்னு அங்கே முத்துவும் கேட்க, பின்ன என்னடா அவங்க எனக்கு சமீபத்தில் கிடைச்ச ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஆனால் எனக்காக என் கஷ்டத்தில் தோள் கொடுக்குற ஒருத்தவங்களா இருக்காங்க. பார்வதியை விட சிந்தாமணி தாண்டா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் விஜயா. ஆமாம், அதுக்காக ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு கஷ்டம்னா ஓடி வந்து நிற்கிற பார்வதி ஆண்டியை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு எங்கள் முத்துவும் சொல்ல, கரெக்டு தாங்க, பணம் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக தான் நீங்கள் இப்போ அவங்கக்கிட்ட ஏமாந்து என்னடாதீங்க. பணன்ற ஒரு விஷயத்தினால தான் நீங்கள் ரோஹிணிக்கிட்டே ஏமாந்தீங்க, இப்போ அதே பணன்ற விஷயத்தால இந்த சிந்தாமணி கிட்ட ஏமாந்துடாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏ வாயை மூடுடி, என் கஷ்டத்துக்கு என்னுடைய பையனுடைய கஷ்டத்தை தீர்க்க சிந்தாமணி இப்போ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அது உனக்கு ரொம்ப தப்பாக தெரியுதுல அப்படின்னு மீனாவை பார்த்து விஜயா திட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை வந்துட்டு எங்கள் விஜயாவுக்கு கொடுத்து விடுறதுக்காக சிந்தாமணி வீட்டுக்கே வந்துடுறாங்கிறதுனால் கொண்டு வந்த பணத்தை விஜயா கையில் ஒப்படைக்க விஜயா கட்டி பிடிச்சு கண்கலங்கி ரொம்ப சந்தோஷமா நன்றி சொல்லிக்கிறாங்க. இந்த நல இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை யாராலையும் பண்ண முடியாது. ஆனால் எந்த விதமான ஒரு கையெழுத்தோ இல்லை எனக்கு கொடுக்கறதுக்காக என் மேலே நம்பிக்கை வச்சு எதுவுமே வாங்காமல் என்கிட்ட நீங்கள் பணம் கொடுக்குறீங்கல்ல அப்படின்னு விஜயாவை பார்த்து சிந்தாமணி சொல்ல, விடுங்க மாஸ்டர், நான் என்ன இந்த பணத்தை என்கிட்ட இருந்தால் ஏற்பாடு பண்ண, எனக்கு வேண்டப்பட்டவர்கிட்ட தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவர் எதுவும் உங்ககிட்ட கேட்கலன்னு சொல்லி கேட்க, இல்லை மாஸ்டர் அவரும் வந்து அப்படின்னு தயங்கி நிற்கிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டு பத்திரத்தை ஏதாவது ஆவணம், வீட்டு பத்திரம் வேறு ஏதாவது இருந்தாலும் இல்லை ஷூரிட்டி சைன் இது மாதிரி போடுறவங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஆனால் என்னைய போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே எப்படி உங்களுக்கு வேண்டப்பட்டவர்னு சொல்கிறீங்க, நீங்கள் சைன் பண்ணி இந்த பணத்தை வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவும் கேட்க, அதானே அப்படின்னு அங்கே ரவிய ஸ்ருதியுமே அந்த சிந்தாமணியை பார்த்து கேட்குறாங்க. மாஸ்டர், இவ்வளோ பணத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என் கையில் இப்போதைக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட்டும் இல்லை. நான் கொஞ்சம் பணம் போட்டிருக்கலாம். ஆனாலும் இப்போ என் பணத்தை எல்லாம் ரொட்டேஷனில் விட்டுருக்கிறதுனால கைக்கு இன்னும் பணம் வந்து சேரலை. அவசரமாக நீங்களும் பணத்தை கொடுத்தே ஆகணும், வீட்டு பத்திரத்தை மீட்டே ஆகணும்னு சொன்னதுனால தான் மாஸ்டர் நானும் இதெல்லாமே செஞ்சேன்னு சொல்ல, டேய் கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, எனக்கு உதவி செய்யறதுக்காக வந்து சிந்தாமணியுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி இந்த வீட்டில் இருக்க யாரும் பேசக்கூடாது அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. பரவாயில்ல மாஸ்டர், நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். சரிங்க மாஸ்டர், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து விஜயா கிட்ட பேசிட்டு சிந்தாமணி அங்கேருந்து கிளம்பி போகவும் செய்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா பணத்தை கொண்டு போயிட்டு அங்கே ஃபினான்சியர் கிட்ட ஒப்படைக்கவும் செய்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை வந்துட்டு விஜயா வந்துட்டு கேட்கும்போது தான் அந்த வீட்டு பத்திரம் சிந்தாமணி கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, சிந்தாமணி கிட்டையா அப்படின்னு அதிர்ந்து போய் கேட்குறாங்க. ஆமாம், அவங்க உங்கள் மூலமாக பணம் வரும்னு சொன்னாங்க, அதுக்கு முன்னாடியே இங்கே வீட்டு பத்திரத்தை அவங்களே வாங்கிட்டாங்க அப்படின்னு அவரு சொல்ல, இதை கேட்டதும் எங்கள் விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. விஜயா ரொம்ப அதிர்ச்சியோட வீட்டுக்கு வரவும் செய்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் விஜயாவை பார்த்து கேட்க, இல்லைங்க வீட்டு பத்திரத்தை சிந்தாமணி வாங்கிட்டதா சொல்கிறாங்கன்னு சொல்லும் போதே சிந்தாமணி கால் பண்ணுறாங்க. மாஸ்டர், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, முப்பது முப்பது லட்ச ரூபா பணம்ன்றது அவருக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை, அதனால தான் என்கிட்ட ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டார். அந்த ஃபினான்சியர் கிட்ட கேட்டதுமே அந்த வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டாரு. தப்பாக நினச்சிக்காதீங்க மாஸ்டர், என்னை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. என்னம்மா இப்போவாது அந்த சிந்தாமணியை பற்றி நீங்கள் எதுவும் புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அங்கே விஜயா வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. என்ன இந்த வீட்டு பத்திரத்தை வாங்குறதான் சிந்தாமணியோட யோசனையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அந்த சிந்தாமணி வேற ஏதோ பெரிய பிளான் பண்ணிகிட்டே இருக்கு அப்படின்னு இங்கே முத்துவும் சொல்கிறாங்க. அண்ணாமலை, ஸ்ருதி, ரவின்னு எல்லாமே இங்கே பார்த்துட்டு இருக்கும்போது, வேணும்னா இப்போவே அந்த சிந்தாமணிக்கு கால் பண்ணி என்னால் முப்பது லட்ச ரூபா பணத்தை உடனே புரட்டி கொடுக்க முடியாது, இப்போதைக்கு என்கிட்டயோ இல்லை மனோஜ் கிட்டேயோ அந்த மாதிரி எதுவும் இல்லை, வேணா ஒன்று பண்ணலாம், மனோஜுடைய ஷோரூம் பத்திரத்தை வேணா நீங்கள் இப்போதைக்கு வச்சுக்கோங்க, வீட்டு பத்திரத்தை திருப்பி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து சொல்கிறாங்க. முத்து சொன்னது போல் விஜயாவும் கால் பண்ணுறாங்க அந்த சிந்தாமணிக்கு. கால் அட்டன் பண்ணுற எங்கள் சிந்தாமணியும் விஜயா சொன்னதை கேட்டு, அது எப்படி மாஸ்டர், நான் வீட்டு பத்திரத்தை வாங்கி அவர் கையில் ஒப்படைச்சிட்டேன், இப்போ போய் பத்திரத்தை மாற்றணும்னா என்ன விதத்தில் இது சரியாக இருக்கும், அதெல்லாம் முடியாது மாஸ்டர் அப்படின்னு அங்கே சிந்தாமணியை சொல்ல, எல்லா பத்திரமும் ஒன்று தானேங்க, அதுவும் எங்கள் பேரில் தான் இருக்குது, இதுவும் எங்கள் பேரில் தான் இருக்குது, எந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு எங்கள் விஜயாவும் சொல்ல, மாஸ்டர் அவர்கிட்ட பத்திரத்தை கொடுத்தாச்சு, திரும்பவும் பத்திரத்தை எல்லாம் என்னால் போய் கேட்டு மாற்றிக்கிட்டுலாம் நிற்க முடியாது. முப்பது லட்ச ரூபா பணம் இங்கே கொடுத்ததே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்ல, இங்கே விஜயாவும் முப்பது லட்ச ரூபான்றது ரொம்ப அதிகம், அதுவும் என்னால் இப்போதைக்கு அதை உடனே கொடுக்கவும் முடியாது, நீங்கள் சொல்கிற வட்டிப்படி பார்த்தாலும் என்னால் வட்டியும் இப்போதைக்கு கட்ட முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, அப்போ இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்குது மாஸ்டர், பேசாமல் உங்கள் வீட்டை நீங்கள் அவருக்கே எழுதி கொடுத்துறதான் சரி, மீதி பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டை காலி பண்ணால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு இங்கே சிந்தாமணி சொல்ல, இதை கேட்டதும் அந்த நின்றுட்டு இருக்க விஜயா வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன மாஸ்டர் யோசிக்கிறீங்க, இந்த வீடு இல்லைன்னா என்ன, எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு நல்ல வீடு இருக்குது, எத்தனையோ வீடுகள் என்னுடைய பேரில் இருக்குது, அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல பேரில் அந்த அந்த வீட்டை நான் எழுதி வைக்கிறேன், இதை விட நல்ல வீடு, நல்ல நிறைய ரூம் இருக்க வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிந்தாமணி சொல்ல, இங்கே விஜயா வாயடைச்சு போய் நிற்கவும் செய்கிறாங்க. ஒன்றுமே புரியலை அவருக்கு, தலை சுத்தலே வந்துடுது விஜயாவுக்கு. தலை சுற்றி கீழே விழ போகிற நேரத்தில் மீனா வந்து தாங்கி பிடிச்சி தண்ணியெல்லாம் கொடுத்து உட்கார வைக்கவும் செய்கிறாங்க விஜயாவை. இப்போ ஃபோனை கட் பண்ண பிறகு இப்போ புரியுதாமா உங்களுக்கு அந்த சிந்தாமணியுடைய பிளான் என்னன்னு? சிந்தாமணி இங்கே அந்த பத்திரத்தை வாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். வீட்டில் வந்து பேசிட்டு போனதே எனக்கு சரியில்லாமல் தோணதுனால தான் உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி நான் அவரை போய் பார்த்து பேசவும் செஞ்சேன். அவர்கிட்ட இந்த வீட்டு பத்திரத்தை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், என் கையில் இருக்கிறதா உண்மையான வீட்டு பத்திரம் அப்படின்னு சொல்ல, அப்போ சிந்தாமணி சொல்லிட்டு இருக்குதுன்னு அங்கே அண்ணாமலை கேட்குறாங்க. அப்பா அது உண்மையான வீட்டு பத்திரமே கிடையாது, சிந்தாமணி அதை இன்னும் எடுத்து பார்க்கல அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் அந்த ஃபினான்சியர் நமக்கு தான்ப்பா உதவி பண்ணியிருக்காரு, அவருடைய உதவியை நான் மறக்கவே மாட்டேன். ஆரம்பத்திலே ரொம்ப எங்கள் வீட்டில் வந்து பேசினது வரைக்கும் எனக்கு பிடிக்கல, ஆனால் இந்த விஷயத்த சொன்ன பிறகு புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய நம்ம வீட்டு பத்திரத்தை நமக்கு திருப்பி கொடுத்ததை நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் விஜயா பண்ணடிய இங்கே சிந்தாமணி கால் பண்ணுறாங்க. என்ன மாஸ்டர் இதெல்லாம், வீட்டு பத்திரத்துக்கு பதிலாக வேற ஏதோ பத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆ அப்போ உடனே முத்து வாங்கி பேசுகிறாங்க. பின்ன வீட்டு பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு நீ என்ன நினைப்பில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே இந்த பிளானே பண்ணின, உன்கிட்ட இருக்கிறது வீட்டு பத்திரமே இல்லை, நீ முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்ததுக்கான எந்த விதமான கையெழுத்தோ இல்லை அத்தாரிட்டி சைன் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது, முப்பது லட்ச ரூபா பணத்தை நீ எங்களுக்கு கொடுக்கவே இல்லைன்னு எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, என் பணம் எனக்கு திருப்பி வரலன்னா நான் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு எங்க சிந்தாமணி கத்துறாங்க. முத்து சொல்கிறாங்க, அப்போது இப்போ வரைக்கும் நான் யாருக்கிட்டே வாங்கி கொடுத்த பணம்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் சும்மா, இது முழுக்க முழுக்க உன்னோட பணம் தான், வீட்டு பத்திரத்தை நீ அடையணுன்றதுக்காக தான் இந்த ட்ராமாவை எங்கள் அம்மா கிட்ட போட்டிருக்க அப்படி தானேன்னு முத்து சொல்கிறாங்க. இங்கே பார், வீட்டு பத்திரம் இனி உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது எங்கள் கையில் எங்கள் கிட்ட பத்திரமாவே இருக்கு. அது மட்டும் இல்லை, முப்பது லட்ச ரூபா பணத்தை உங்ககிட்டேருந்து ஏமாத்திட்டு போனோன்றது எங்களுடைய எண்ணம் கிடையாது. அது வரைக்கும் வேணும்னா இங்கே முப்பது லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக நாங்கள் எழுதி கொடுக்குறோம், இந்த நாளைக்குள்ளே அதை நாங்கள் திருப்பி தரோம்னு. என்ன அது ஓகே தானேன்னு சொல்லிட்டு எங்கள் முத்து கேட்க அங்கே சிந்தாமணி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்துடாது, உதவி செய்கிறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கி அதை மொத்தமாக உன் பேரில் மாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கியா, உன்னை பற்றி விசாரிச்ச வரைக்கும் யாருமே எந்த விதத்துலையும் சரியாக சொல்லலை. அடிச்சு பிடிச்சு எல்லார் வீட்டையும் இங்கே வாங்கி போட்டிருக்க உன்ன மாதிரியான ஆளுங்க கிட்ட எப்படி உஷாராக இருக்கணும்னு மற்றவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு முத்து சொல்கிறாங்க. முத்து சொன்ன விஷயத்தை கேட்ட எங்கள் சிந்தாமணி அதிர்ச்சியில் வாயை பிளந்த மாதிரி நிற்கவும் செய்ய ஃபோனை கட் பண்ண எங்கள் முத்து, பணம் பணம்னா இந்த அளவுக்கு நமக்கு இந்த வீடே இல்லாமல் போயிருக்கும். இந்த வீடு உங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருந்தாலும் இது எங்கள் அப்பா வாழ்ந்த இடம், இது எங்கள் அப்பாவுடைய வீடு. இதை நான் என்னைக்கும் யாருக்காகவும் விட்டுடவும் மாட்டேன், விட்டு கொடுத்துடவும் மாட்டேன் அப்படின்னு இங்கே முத்து விஜயாவை பார்த்து சத்தம் போட்டுட்டு போக இந்த பத்திரம் இங்கே இனி ஏங்கிட்டே இருக்கட்டும்னு முத்துவும் எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த சிந்தாமணிக்கிட்டேருந்து முப்பது லட்ச ரூபா வாங்கினதை எப்படி திருப்பி கொடுக்கணுமோ அதை அப்படி திருப்பி கொடுக்கறதுக்கான வழியை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. சிந்தாமணி இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி நம்மளை சாய்க்க நினச்சிட்டா, நம்ம வீட்டை வாங்க நினச்சிட்டா அப்படின்ற ஒரு கோவம் இங்கே விஜயாவுக்குள்ளே ஓடிட்டு இருக்கேன். மொத்தமாக நம்ம ஏமாந்து போயிட்டோமேன்ற ஒரு எண்ணம் சிந்தாமணிக்குள்ளேயும் போயிட்டுருக்கு.